வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மல்லி செடிக்காக சுண்ணாம்பு கரைசல் தயார் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்திருக்க பொருள் பத்து கிலோ சுண்ணாம்பு கல். இது நம்ம இந்த இரநூத்தம்பது லிட்டர் பேரலில் சுண்ணாம்பு கல்லை போட்டுட்டு இது நிறைய தண்ணி ஃபில் பண்ணி வைக்க போகிறோம். இந்த பத்து கிலோ சுண்ணாம்பு கல்லை இந்த பேரலில் நம்ம போட்டுட்டு இது ஃபுல்லாக நம்ம தண்ணி ஃபில் பண்ணி வைக்க போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பத்து கிலோ சுண்ணாம்பை இந்த பேரலில் போட்டு தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம ஒரு நாள் அப்படியே விட்டுடலாம், மூடி போட்டு வச்சு. இப்போ இந்த சுண்ணாம்பு எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். ஒரு நாள் கழித்து இந்த சுண்ணாம்பு தண்ணி நல்லா நீர்த்து மேலே வந்துடும். அதை நம்ம செடிகளுக்கு தரை வழியாக கொடுக்கலாம். செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது நீர் பாசனம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த சுண்ணாம்பு நீரை நம்ம கொடுக்கணும். செடிகளுக்கு தரை வழியாக கொடுக்கும் பொழுது வேர்லேருந்து ஒன்றரை அடி தூரம் தள்ளி தான் இதை நம்ம கொடுக்கணும், பக்கத்தில் கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம சுண்ணாம்பு தண்ணி நல்லா தெளிஞ்சு மேலே வந்திருக்கு. இதை நம்ம இப்போ மல்லி செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இன்னைக்கு காலையில் தான் நம்ம நீர் பாசனம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது இதோடு நம்ம சுண்ணாம்பு தண்ணி மல்லி செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இந்த சுண்ணாம்பு நீரை நம்ம செடிகளுக்கு ஒன்றரை அடி தள்ளி தான் தரை வழியாக கொடுக்குறோம். இந்த சுண்ணாம்பு நீர் கொடுக்கறதுனால நமக்கு என்ன பயன் பார்த்தீங்கன்னா, வேர் பூச்சிகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், தண்டு நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூ அதோட காம்பு நல்லா பெருசாக இருக்கும், பூக்களும் நமக்கு நல்ல வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். இந்த சுண்ணாம்பு நீரை நம்ம மல்லி செடிகளுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாவது நம்ம கொடுக்கறதுக்கு பார்க்கலாம். சுண்ணாம்பு கல்லை நம்ம ஒரு டூ த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சுண்ணாம்பு நீரை எடுத்துட்டு இந்த பேரல் ஃபுல்லாக திரும்ப தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு ஒரு நாளில் இந்த திரும்ப சுண்ணாம்பு நீர் ரெடி ஆகிடும். இந்த சுண்ணாம்பு கல் எஃபெக்டிவாக இருக்கா இல்லையான்றத நம்ம சும்மா இந்த நீரை ஒரு டூ த்ரீ ட்ராப்ஸ் நாக்கில் வச்சு பார்த்தோன்னா சுறுசுறுன்னு இருக்கும். அப்போ நம்ம திரும்ப அதில் தண்ணி ஃபில் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அப்படி நாக்கில் வைக்கும்போது சுறுசுறுன்னு இல்லைன்னா அந்த சுண்ணாம்பு கல்லை நம்ம திரும்ப யூஸ் பண்ணுறது வேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தேவைப்படும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் செய்வோம், மண்வளம் காப்போம். நன்றி.